அனைவருக்கும் வணக்கம். TMS பக்தர்கள் பேரவை Kalanjiyam 10வது தொடரிலே பாட்டரசரும் பாடலாசிரியரும் என்ற தலைப்பிலே நாம் வரிசையாக பாடல்களை பார்த்து வருகிறோம். பல கவிஞர்கள் எழுதிய பாடல்களுக்கு TMS ஐயா அவர்கள் எப்படியெல்லாம் பாடியிருக்கிறார் என்பதை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலேயே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் படம் அருணகிரிநாதர் அவரே நடித்து மிக பிரமாதமாக ஓடிய திரைப்படம். கவிஞர் TK Krishnasamy அவர்கள் எழுத TMS ஐயா அவர்கள் மிக பிரமாதமாக பாடியிருப்பார். என்ன பாடல்! எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திடும் தீமை எல்லாம் இப்பிறவில் ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன் என்று பாடியிருப்பார். இந்த காணொளி இடம்பெறும் கோவில் ஹரித்வாரிலே உள்ள ராம் மந்திர். இந்த ராம் மந்திர் தனியாருக்கு சொந்தமானது. நிறைய பொருட்செலவிலே அழகாக வடிவமைத்துள்ளார்கள் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். வாருங்கள், அந்த அருமையான பாடலை பார்ப்போம்.
மதியிருந்தும் பிழை செய்த பிறவிக்கு பெருமையுண்டோ அம்மா? விதி என்ன கதி என்ன வீண் பிறவி அழிப்பதன்றோ அம்மா. உடன் வந்த தமக்கைக்கும் வசை தேடி தந்த பாவி அம்மா. உனதன்பு அறிவுரையும் உதறிவிட்ட பாவி அன்றோ, பாவி அன்றோ. ஊராரும் நகைத்திடவே உற்றாரும் நகைத்தாரே அம்மா. ஒரு துணையாம் மனையாளும் நகைத்தானே இழிவன்றோ. எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திடும் தீமை எல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன். எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திடும் தீமை எல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன். எனக்கு இனி பிறவி வேண்டாம் முருகா, எனக்கு இனி பிறவி வேண்டாம் இறைவா உன் அருளால். எனக்கு இனி பிறவி வேண்டாம் இறைவா உன் அருளால். எனக்கு இனி இன்பம் வேண்டும் ஈனமெல்லாம் மறைய வேண்டும். எனக்கு இனி இன்பம் வேண்டும் ஈனமெல்லாம் மறைய வேண்டும். எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திடும் தீமை எல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன். முருகா முருகா முருகா.